யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி மேற்கை பிறப்பிடமாகவும், சிவன் கோவிலடி புத்தூர் மேற்கை வதிவிடமாகவும், கனடாவை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா செல்வராஜா அவர்கள் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா நாகமுத்து தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சின்னையா ஆச்சிக்குட்டி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற சரஸ்வதி அவர்களின் பாசமிகு கணவரும், காலம் சென்றவர்களான துரைராசா ராசதுரை மற்றும் செல்லத்துரை நவரத்னம், காலம் சென்ற பாக்கியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், புஷ்பரூபன், புஷ்பகாந்தன், புஷ்பநாதன், விலாசினி, மேனகா, மதிவதனா, ரேணுகா, பிரதீபா, குகநந்தினி, ரஜீதரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், பிரேமினி, அனுஷா, குசலகுமாரி, சர்வேஸ்வரன், சத்தியசீலன், நடனசபை, தவசீலன், தயாளன், பாலகுமார், கிருஷிகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஆரணன், ராகவி, தேனுஜன், சஸ்விகன், தர்மிகன், ஆர்ணிகன், ஆர்த்திகன், ஆரண்யா, அக்ஷயா, அபிரா, ஏகன், சங்கீதன், பவன்யா, ரதுவிஷா, கோவர்தனன், கவிதன், கிருஷ்ணாத், சானுஜன், சாமினா, பவிஷனா, அக்ஷயன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.